வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு நார்மல் ப்ளவுஸு அளவு எடுத்து வெட்டுறது எப்படின்றத பார்க்கலாம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா உயரம் பதிமூணு, ஷோல்டர் பதிமூணு, அப்பர் செஸ்ட்டு முப்பத்தொன்று, மிடில் செஸ்ட்டு முப்பத்தி நாலு, இடுப்பு முப்பது. ஆம்ஹோல் அளவு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, கை உயரம் ஒன்பதரை, கை சுற்றளவு ஒன்பதரை. இது ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு ஏழு இன்ச்சு. இது ஏழு இன்ச்சுக்கு எப்படி வெட்டலான்றது தான் இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ கட்டிங் பார்க்கலாம். இந்த கட்டிங் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்க. இது முழுக்க முழுக்க பிகினர்ஸுக்கு பொறுமையாக இந்த வீடியோ போடுறேன். இந்த கட்டிங் முடித்த அடுத்த வீடியோ வந்து ஸ்டிச்சிங் வீடியோ நான் ரெகுலராக போடுறேன். இப்போ இந்த கட்டிங் எப்படின்றத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ முப்பத்தி நாலு சைஸ் ப்ளவுஸு கட் பண்ணுறதை பார்க்கலாம். இப்போ நான் ஒரு மீட்டர் எடுத்திருக்கிறேன். இது ஒரு மீட்ரு, இந்த ஒரு மீட்டரில் நான் அப்படி வெட்டி காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம பேக் மார்க் பண்ணிக்கலாம். பேக் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் ஃபோல்டிங் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ உயரம் பார்த்தீங்கன்னா பதிமூணு, பதிமூணில் ஒரு மார்க், தையலுக்கு அரை இன்ச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஷோல்டர் கோடு போட்டுக்கலாம். இது வந்து தையக்கோடு. இப்போ நம்ம ஷோல்டர் பார்த்தீங்கன்னா பதிமூணு, பதிமூணு ரெண்டாக பிரித்தா ஆறு. இப்போ நம்ம ஒன்று இன்ச்சு கழிச்சா போதும். இது ஏழு இன்ச்சு நெக்குனால ஒரு இன்ச்சு கழிக்கிறேன். ஒன்று இன்ச்சு கழித்து இப்போ ஆமுல் கோடு ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம். இப்போ ஆமுல் இறக்குறது பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு மிடில் செஸ்ட்டு. இதை வந்து நான் மிடில் செஸ்ட் தான் இறக்குறேன். ஏன்னா ஏழு இன்ச்சு நெக்கு, அதனால் மிடில் செஸ்ட்டும் இறக்க முடியாது, அப்பர் செஸ்ட்டும் இறக்க முடியாது. ஆனால் இப்போ மிடில் செஸ்ட்டை வச்சு நான் இது ரெண்டாம் கட்ட சைஸாக இருக்குது. அதனால் மிடில் செஸ்ட்டு முப்பத்தி நாலு நாலாக பிரித்து ஆறாக பிரிக்கிறேன். ஆறாக பிரித்தா உங்களுக்கு ஒரு அஞ்சரை அரை புள்ளி வரும்.
இப்போ இதை நம்ம ஆமோல் இறக்கம் கோடு போட்டுக்கிறோம். இப்போ அப்பர் செஸ்ட் வந்து முப்பத்தி ஒன்று, நாலாக பிரித்தா ஏழே முக்கால், ஏழே முக்கால் ஒரு மார்க்கு. பாடி லூஸ்க்கு அரை இன்ச்சு போதும், நார்மல் ப்ளவுஸு அதனால் அரை இன்ச்சு. இடுப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பது, முப்பது நாலாக பிரித்தா ஏழரை. பாருங்க, ஏழரையில் ஒரு மார்க்கு. பேக்கில் வந்து டாட்டு ஒரு இன்ச்சு. இப்போ இந்த மார்க்கு இந்த மார்க்கும் ஒரு கோடு போட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா இது வயசானவங்களுக்கு நான் வெட்டுறேன், ஏழு இன்ச்சு பேக் நெக்கு. அதனால் வந்து இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க. இப்போது ஆமோல் பார்த்தீங்கன்னா நம்ம பதினஞ்சு, ஆமோல் வந்து பதினஞ்சு. இப்போ நம்ம இதை ரவுண்டை செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை கரெக்டாக இருக்குது. இப்போ ஆமோல் வந்து ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் வைக்கிறேன். இந்த ரெண்டே முக்கால் வச்சு நெக்கு வந்து நம்ம வரைஞ்சிறேன். கீழே கொஞ்சம் லைட்டாக ஸ்லோப் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து பேக் நெக் வந்து ஏழு பாருங்கள், தையலுக்கு அரை இன்ச்சு வச்சு ஏழு. இப்போ ஏழில் ஒரு மார்க்கு. இப்போ நான் வந்து நெக்கு வந்து ரவுண்ட் பண்ணிடுறேன். இப்போ இந்த பேக் டாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம சென்டர் பண்ணிக்கலாம். சென்டர் பண்ணிவிட்டு ஒரு நாலு இன்ச்சு லென்த்து வச்சு மார்க் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் டாட்டுக்கு வந்து கால்குலேஷன் வந்து நான் எல்லாத்துக்கும் போட்டிருப்பேன், மிடில் செஸ்ட் நல்லா பிரிக்கணும்னு. இப்போ இது வந்து வயசானவன்றனால தேவையில்லை. இப்போ இந்த ஒரு நாலு இன்ச்சு நீங்கள் வச்சு மார்க் பண்ணலாம். நண்பர்களே, இப்போ நான் வந்து பேக் வந்து மார்க் பண்ணிட்டேன். இதை நம்ம கட் பண்ணிடலாம். நண்பர்களே, பேக்கு நான் வெட்டிட்டேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பாருங்கள், இப்படி திருப்பி போட்டுடலாம். இப்போ திருப்பி இப்போ இந்த இடத்துல நம்ம ஃப்ரண்ட் சைடு ஒரு கோடு போட்டுங்க. கோடு போட்டு நம்ம இந்த வந்து ஃபஸ்ட்டு வெட்டி எடுத்துடலாம். ஓகே, நெக்கு ஒரு மார்க்கு, பாடி, இது பாடி மார்க். இப்போ நம்ம இதை இந்த பேக் நம்ம எடுத்துடலாம்.
இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் நெக்கு ட்ராயிங் பண்ணிக்கலாம். இப்போ அதே ஃப்ரண்ட் நெக்கும் வந்து ஏழு தான். இப்போ நம்ம இங்கே ஷோல்டர் கோடு தைய கோடு போட்டு இங்கேருந்து ஏழு நெக்கு வந்து ஏழு இன்ச்சு வச்சு ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம டாட் இருக்கிறத பார்ப்போம். மிடில் செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு, நாலாக பிரித்தா எட்டரை அரை இன்ச்சு இறக்கிங்க. இது வயசானவங்க, அதனால் நம்ம அரை இன்ச்சு இறக்கிடலாம். இப்போது எட்டரையை ரெண்டாக பிரித்தோம்னா நாலே கால். இதில் நம்ம அரை இன்ச்சு நம்ம கம்மி பண்ணிடலாம். அரை இன்ச்சு கம்மி பண்ணால் மூணே முக்கால் இந்த டாட்டோட லென்த்து. அதே மாதிரி இந்த மூணே முக்கால் இங்கே வச்சிடலாம். இப்போ நம்ம இதை டாட் நம்ம மார்க் பண்ணிடலாம். இப்போ அரை இன்ச்சு போச்சுன்னா நாலே காலில் மூணே முக்கால் இருக்குது. இப்போ நம்ம தையல் போச்சுன்னா மூணே கால் புள்ளி வந்துடும் டாட்டோட லென்த்து. இப்போ நம்ம இந்த டாட்டை பாருங்கள். இப்போ நம்ம எல்லா வீடியோவில் சொன்ன மாதிரி தான் மிடில் செஸ்ட்டு முப்பத்தி நாலு, இடுப்பு வந்து முப்பது, இது நம்ம கழிச்சா நாலு வருது. இப்போ நம்மளுக்கு ரெண்டு இன்ச்சு டாட்டு, நாலு ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ரெண்டு இன்ச்சு டாட்டு. இப்போ இதை இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு இன்ச்சு. இதை நம்ம இருக்கிறத அப்படியே வச்செல்லாம் எக்ஸ்ட்ராலாம் பண்ண தேவையில்ல. இதை நல்லா பார்த்தீங்கன்னா இது வயசானவங்களுக்குள்ள ப்ளவுஸ் இது. இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த மூணு பக்கம் ஸ்ட்ரைட்டில் இருக்குது, அது சைடில் கன்ஃபார்ம் பண்ணிங்க. கிராஸில் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இது ஒரு நேர் கோடு போட்டுங்க. இப்போ வந்து நம்ம இடுப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது, நாலாக பிரிச்சா ஏழரை. பாருங்க, இந்த கோட்டில் அந்த காலேஜ் மேலே எடுத்து பார்க்கணும். இப்போ ரெண்டரை இருக்குது, பேலன்ஸு ஏழரை. இப்போ இது பாடி மார்க். இப்போ இதுக்கும் இதுக்கும் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இது கோடு வந்து தைய கோடு, இது வந்து எக்ஸ்ட்ரா துணி. இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்கால். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ளவுஸும் பாருங்கள் சைடில். இப்போ நம்ம அதிகமாக ஷேப் தேவையில்ல, இப்போ ரெண்டே கால் ரெண்டரை இன்ச்சு வச்சுங்க. இந்த வயசானவங்களாம் ரெண்டரை இன்ச்சு வச்சு இப்போ நம்ம இப்படி வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மார்க்கு இந்த மார்க்கு ரவுண்ட் பண்ணிக்க வேண்டியதான் பாருங்க.
இப்போ இந்த ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா மேலே கால் இன்ச்சு கீழே அரை இன்ச்சு. இது வந்து எல்லாத்துக்கும் ஒரே ஃபார்முலா தான். இதே மாதிரி டாட் ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி ஒரு இன்ச்சு கேப் போட்டுருங்க. இப்போ இங்கே ஒரு ஒன்றே கால் இன்ச்சு கேப் போடுங்க, சின்ன ப்ளவுஸ் அதனால. நண்பர்களே, இப்போ வந்து ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிட்டேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டு வெட்டியாச்சு. இப்போ நம்ம இதை கவர் தட்டு, இந்த கவர் தட்டு பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு ஒரு கால் இன்ச்சு இப்போ எடுத்துடலாம் கவர் தட்டு. நண்பர்களே, இப்போ நம்ம இது அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டி. இந்த பட்டி வெட்டத்தை பார்ப்போம். இது வந்து ஒரு ஃபோல்டிங் ஒரு கோடு. இது வந்து ஃப்ரண்ட் சைடு. இடுப்பளவு பார்த்தீங்கன்னா முப்பது, நாலாக பிரிச்சா ஏழரை. பாருங்க, ஏழரையில் ஒரு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல ஒரு மூணே கால் வைங்க, இங்கே வந்து ரெண்டே கால். இப்போ நம்ம இதை ப்ளவுஸை வந்து இப்படி வைக்கணும் பாருங்க. இந்த பட்டி வெட்டுற மெத்தடு அதே மாதிரி இந்த இடத்துல இப்படி வைங்க. இப்போ இந்த இடத்துல டிஸ்டன்ஸ் பார்க்கணும். இது எல்லா வீடியோவிலும் நான் சொல்லுவேன், அதை நீங்கள் கவனமாக பாருங்கள். பாருங்கள், இப்போது இந்த கோட்லேருந்து இது பாருங்கள், முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வருது. முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ இதை நம்ம கோடு போட்டுடலாம். நண்பர்களே, பட்டி வந்து போட்டாச்சு. இதை நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். நண்பர்களே, இப்போ பட்டி வெட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைடில் நான் முக்கால் இன்ச்சு இந்த இடத்துல விடுறேன் பாருங்க. எல்லா வீடியோவில் நீங்கள் போடும் போதெல்லாம் கேட்குறீங்க, நான் அதையும் வந்து சொல்கிறேன். இது பாருங்க, இது தையலுக்கு. இது பாருங்க, அது கால் இன்ச்சு ஒரு புள்ளி மடிப்புக்கு, இது ஒரு கால் இன்ச்சு ஒரு புள்ளி, இது ரெண்டும் சேர்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சு. இப்போ பாருங்க, இங்கே சைடில் கரெக்டாக வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ சைடு அப் அண்ட் டவுன்லாம் வந்துடுது பாருங்க.
இப்போ இந்த இந்த முக்கால் இன்ச்சு தான், இந்த முக்கால் இன்ச்சு தையல் தையலுக்கு தான் இந்த இடத்த விடுறேன். இந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு, முக்கால் இன்ச்சு இது இதுக்கு தான். பாருங்க, இந்த முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வளர்க்குறது இது தையலுக்கு தான். இதே மாதிரி நீங்களும் போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்லீவ். இப்போ ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த துணி தாராளமாக இருக்குது, அப்படியே மடிச்சிடலாம். இது வந்து பாட்டம் ஃபோல்டிங், அதாவது ஹெம்மிங் மாடல். இது ஒரு ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்குவோம். கை உயரம் பார்த்தீங்கன்னா ஒன்பதரை, ஒன்பதரை தையலுக்கு அரை இன்ச்சு. கை லூசு பார்த்தீங்கன்னா ஒன்பதரை, ரெண்டா ஒன்பதரை ரெண்டா பிரிச்சா நாலே முக்கால், நாலே முக்கால் ஒரு மார்க்கு. இப்போ நமக்கு ஆமோல் வந்து பதினஞ்சு, பதினஞ்சு ரெண்டா பிரிச்சிங்கன்னா ஏழரை, ஏழரையில் ஒரு மார்க்கு. ஒரு இன்ச்சு நம்ம கம்மி பண்ணிட்டோம்னா ஆறரை. இது ஆறரை ரெண்டா பிரிச்சிங்கன்னா சென்டர் மூணே கால். இப்போ இந்த மூணே கால் தான் இங்கே வைக்கணும். கைக்குழி, இந்த கைக்குழியோட வெட்டுற அளவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, இது இது வந்து தையக்கோடு, இது வந்து எக்ஸ்ட்ரா துணி, இது வந்து சென்டர். நண்பர்களே இப்போ பாருங்க, ஆறரை ரெண்டா பிரிச்சா மூணே கால், இங்கே மூணே கால், இந்த மூணே கால், இந்த அளவு இந்த அளவு ஒன்றா இருக்கும். இப்போ நம்ம கை ஷேப்பு நான் வரைஞ்சிடுறேன். இது பேக் ஷேப்பு, இது வந்து ஃப்ரண்ட்டு. நண்பர்களே இப்போ கை மார்க் பண்ணியாச்சு. இதை நான் வெட்டி எடுத்துடுறேன். நண்பர்களே இப்போ நார்மல் ப்ளவுஸ் வந்து முப்பத்தி நாலு சைஸு கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டிச்சிங் வீடியோ நான் அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன். அதே நீங்கள் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.